கனடாவுக்கு வேலைக்கு போகணும்ன்ற ஆசை மிகப்பெரிய கனவு ஒரு தம்பதியினரை 20 லட்சம் ரூபாய் வரலுமே இழக்கக்கூடிய ஒரு வழிவகையை ஏற்படுத்தியிருக்கு. அந்த வழிக்கு கூட்டிட்டு போகிருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன நடந்திருக்கு, யார் அந்த தம்பதி, எவ்வளோ இழந்திருக்காங்க, இதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகள்லாம் என்ன நடந்திருக்கு அப்படின்றத பத்தியுமே வந்து இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்தியர்கள் மத்தியில வெளிநாட்டுக்கு போகணும், அங்க வந்து குடும்பத்தோட செட்டில் ஆகணும், அங்க வேலைக்கு போகணும், அங்க படிக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் அப்படின்றது இந்தியர்கள் மத்தியில மிகப்பெரிய அளவுல உயர்ந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதற்காக அமெரிக்காவுக்கு போகணும், கனடாவிற்கு போகணும் அப்படின்னு நிறைய ஏஜென்ட்டுகளையும் ஏஜென்ட் நிறுவனங்களையும் வந்து தொடர்ந்து அவங்க தேடிக்கிட்டே இருக்காங்க. இதோடைய ஒரு விளைவாக தான் ஒரு மிக பெரிய மோசடியில சிக்கிடுறாங்க அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. அகமதாபாத்ல இருக்கக்கூடிய ஒரு விசா ஆலோசனை நிறுவனமான அந்த நிறுவனத்துல இருக்கக்கூடிய 2 நபர்கள் எங்களை வந்து மோசடி செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி அம்பாவாடியை சேர்ந்த தம்பதியினர் ஒரு புகார் அளிச்சிருக்காங்க. அந்த 2 நபர்கள் வந்து அமெரிக்காவில எங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்கறதாகவும் கண்டிப்பாக ஒரு 6 மாதத்துக்குள்ள உங்களுக்கு வேலை கிடைச்சிரும் அப்படின்னு நிறைய வார்த்தைகள் கூறி எங்களை அதற்குள்ள சிக்க வச்சு அதற்கான அமௌண்ட் வந்து எங்க கிட்ட பறிச்சுட்டாங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை தான் முன் வச்சிருக்காங்க. சோ வெள்ளிக்கிழமை பதிவான இந்த ஒரு கேஸ்ல நவரங்காபுரா காவல் நிலையத்துல இந்த ஒரு கேஸ் வந்து ஃபைல் ஆகியிருக்கு. இந்த ஒரு தம்பதியினர் கனடாவுக்கு வேலை போகணும் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஆசையாகவும் இருந்திருக்கு. அதன்படி பக்கத்து வீட்டுல இருக்கக்கூடியவங்களுடைய அறிமுகம் பேர்ல அந்த 2 நபர்களை போய் அவங்க அடைஞ்சிருக்காங்க. ஸோ இவங்க வந்து வேலைக்கு கனடாவிற்கு போகணும் அப்படின்றதுக்காக அதற்கான ஒரு விசா கேட்டு அதற்கான ஒரு அடுத்த கட்ட நடவடிக்கைகள், அடுத்த கட்ட டாக்குமெண்ட்ஸ்க்காக அகமதாபாத்ல இருக்கக்கூடிய அந்த விசா ஆலோசனை நிறுவனத்துக்கு போயிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய 2 நபர்கள் வந்து இதற்காக 20 லட்சம் ரூபாய் வரலுமே பணம் கேட்டிருக்காங்க. 20 லட்சம் ரூபாய் நீங்க வந்துட்டு நீங்க செட்டில் பண்றீங்க அப்படின்ற பட்சத்துல நாங்க உங்களுக்கு வந்து விசா வந்து அங்க அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். உங்களால நீங்க 2 பேரும் அங்க போய் வேலை செய்யலாம், உங்களுடைய அடுத்த குடும்பங்களை வந்து நீங்க அடுத்தடுத்து பார்க்கலாம் அப்படின்னு நிறைய வார்த்தைகள் வந்து கூறியிருக்காங்க. ஸோ அதன்படி வந்து ஒரு டவுன் பேமெண்ட்டுக்காகவும் அது மட்டும் இல்லாம அடுத்த கட்ட ஒரு நடவடிக்கைகளுக்காகவும் அவங்க கிட்ட சிறுக சிறுக அமௌண்ட் வாங்கியிருக்காங்க. முதல்ல ஒரு 3 லட்சம் ரூபாய் வரலுமே அவங்க கிட்ட அமௌண்ட் வாங்கியிருக்காங்க. அடுத்து அடுத்து தவணையாக வந்து 2 லட்சம் ரூபாய் வரலுமே வந்துட்டு அந்த தம்பதியினர்கிட்ட வாங்கியிருக்காங்க அப்படின்றது நீங்க பார்க்க முடியுது. அதற்கான நிறைய சர்டிபிகேட்ஸ்லாம் வாங்குற ப்ராசஸ்ல தான் வந்து இந்த அமௌண்ட் எல்லாமே வாங்கியிருக்காங்க. சரி, ஓகே, நீங்க வந்து எங்களுக்கு எழுத்துப்பூர்வமான ஒரு கடிதம் கொடுங்க, நாங்க வந்து இந்த மாதிரி வாங்கி கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி எங்களுக்கு கடிதம் கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த தம்பதியினர் கேட்டிருக்காங்க. அப்போ வந்து எதேதோ சொல்லி தப்பிச்சும் இருக்காங்க. ஒரு மாதத்துக்குள்ள உங்களுக்கு அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்துரும் அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா வராததுனால மறுபடியும் கேட்டிருக்கும் போது தொடர்ந்து வந்து அவங்க கிட்ட ஒரு சரியான பதில் இல்லாத ஒரு காரணமும் ஏற்பட்டிருக்கு. அதன் பிறகு அவங்க வந்து ஆளே மாயமாகிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இங்க இருக்கு. ஸோ இதை தொடர்ந்துதான் அந்த தம்பதியினர் வந்து இந்த காவல் நிலையத்துல புகார் அளிச்சிருக்காங்க. ஒரு பக்கத்து வீட்டுக்கு தெரிஞ்சவங்க மூலியமா போனதுனாலயுமே வந்துட்டு இப்படி ஒரு விஷயம் இருக்கு. ஸோ பக்கத்து வீட்டுல இருக்கக்கூடியவங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலியமா அங்க போனதுனால யாரு அவங்க என்ன ஏது அப்படின்னு சொல்ல தொடர்பான விசாரணைகள் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இதன் பிறகுதான் அங்க என்ன நடக்குது, அவங்களுக்கான அமௌண்ட் கிடைச்சதா, இல்ல வந்து அந்த நபர்கள் வந்து என்னென்ன மோசடி, இதன் பிறகு என்னென்ன மோசடிகளை ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு நிறைய தகவல்களை சேகரிக்கும் பணியில காவல்துறையினர் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி விஷயங்கள்னால எனக்கு வெளிநாட்டுக்கு போகணும், படிக்கணும், அங்க வந்து வேலை வாங்கணும், அங்க வந்து ஒரு குடும்பமா செட்டில் ஆகணும் அப்படின்னு இந்தியர்களுடைய மிகப்பெரிய ஆசை, மிகப்பெரிய கனவுகளை எல்லாத்தையுமே இந்த மாதிரி நிறைய மோசடிக்காரர்கள் பயன்படுத்தி அதிக அளவுல வந்து அமௌண்ட் வாங்குறதாங்க, அவங்க வந்து மோசடி செய்யறாங்க அப்படின்ற வழக்குகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. ஸோ நீங்க ஒரு வெளிநாடுகளுக்கு போகணும், இல்ல அங்க வந்து ஒரு நல்ல வேலை வாய்ப்பு வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அதற்கான ஒரு நேர்மையான வெளியில போங்க, கரெக்டான அந்த சட்ட ரீதியான ப்ராசஸ் எல்லாத்தையுமே ஈடுபடுங்க. அதை விட்டுட்டு இந்த மாதிரி மோசடிக்காரர்களை சிக்கி இந்த மாதிரி விஷயங்களை நீங்க தவிர்த்தரணும் அப்படின்ற ஒரு விஷயமும் இங்க இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த நிறுவனங்கள் நிறைய மோசடி செஞ்சு ஏதாவது ஒரு காரணங்கள் வச்சு ஏதோ ஒரு விஷயத்தினால இங்க இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கு எப்படியாவது ஒரு விசாவோ இல்லை ஏதோ வாங்கி கொடுத்துட்றாங்க. இதை வச்சுக்கிட்டு அவங்க அங்க போயிடுறாங்க. ஆனா அங்க போய் அவங்க நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ண வேண்டியதா இருக்கு. ஸோ அந்த மாதிரி நிறைய மோசடி இருக்கக்கூடிய நிறைய விசாக்களை கண்டுபிடிச்சு இந்தியர்களை நிறைய பேரை வந்து இங்க இந்தியாவிற்கு அனுப்பிய நிறைய விஷயங்களும் வந்து தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டே இருக்கு. ஸோ இந்த விஷயங்கள்ல நீங்க ரொம்ப ரொம்ப அவேரா இருக்கணும்.